பணியா பரணல் பனியே என்றும் பணியா உருகி பல பாமாலை அணிவித்தரனாரடிசேர் அன்பர் மணிவாசகர் மாமடத்தாள் போற்றி. ஆலம் உண்ட அரணே அன்போடு அன்றொரு நாள் ஞாலம் உய்ய குருவாய் நணுகி குருந்தின் கீழ் காலை காட்டி ஆட்கொள் அடியார் கழல் மறவா சீலர் வாத ஊரர் செய்ய தாழ் போற்றி. உறங்குவோர் எல்லாம் உணர்வு எய்தி இந்த பிறப்பிறப்பில்லா பெருவாழ்வுற நெஞ்சே, பிறப்பிறப்பில்லா இந்த பிறப்பிறப்பில்லா பெருவாழ்வுற நெஞ்சே எம்பாவை பாடிய எம் மணிவாசகர் செம்போர்கழல் சிந்தை செய். எம்பாவை பாடிய நெஞ்சே, எம்பாவை பாடிய பெருவாழ்வு உற நெஞ்சே, எம்பாவை பாடிய பிறப்பிறப்பில்லா பெருவாழ்வுற நெஞ்சே, எம்பாவை பாடிய எம் மணிவாசக செம்பொற்கழல் சிந்தை செய். இது மணிவாசகர் குறித்த பாடல். வி. சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் எழுதிய பாடல். இன்றைக்கி ஏன் இந்த மணிவாசகரை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, மாணிக்க வாசகர் சொல்ல இறைவன் தன் கைப்பட எழுதி திருச்சிற்றம்பலம் உடையான் என்று அருளிய சிதம்பரத்தில் உள்ள பர்ணசாலை என்று அழைக்கப்படுகின்ற அங்கேயும் திருப்பெருந்துறையில் உள்ள மாதிரியே தான் சுவாமி ஆத்மநாதேஸ்வரர், அப்புறம் அம்மை திருவடி பாதம் மட்டும்தான் இருக்கும். நம்ம இன்று அந்த கோவிலையும் அப்புறம் அதுக்கு முன்னாடி போகிற வழியிலேயே உங்களுக்கு திருப்பாற்கடல் இருக்கும். நம்ம பாலுக்கு பாலகன் ஈந்திட்டேன்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த இறைவன் அருளிய அந்த திருப்பாற்கடல் அந்த குளத்தையும் அங்கு உள்ள இறைவனையும் மற்றும் இந்த பர்ணசாலை இறைவன், அப்புறம் மாணிக்க வாசகர் எப்படி அங்கே நின்று சொல்கிறாருங்கிறதும், அப்புறம் அங்கே இறைவன் எப்படி எழுதுறாருங்கிற அந்த அழகிய அந்த திருமேனியையும் நாம் இன்றைய பதிவில் பார்த்தும் கேட்டும் இறையின் அருளை பெறலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
இதுதான் திருப்பாற்கடல், இந்த தீர்த்தவாரி குளம். சாமி இந்த குளம் தான். பாலுக்கு பாலகன் என்கிட்ட பாற்கடல்.
ஸ்ரீ மாணிக்கவாசகரோட பர்ணசாலை, ஆத்மநாத சுவாமி, தில்லை, திருப்பெருந்துறை ஆத்மநாத சுவாமி. இங்கே மாணிக்கவாசகர் இங்கே பாருங்க உட்காந்துருக்காங்க. இறைவன் சொல்ல மாணிக்கவாசகர் இங்கே வந்து மட்டும் நால்வர் லிங்க உருவத்திலேயே இருப்பாங்க. நால்வர் உருவம் உட்காந்துருக்கார் பாருங்க. இறைவன் உட்காந்து இங்கே மாணிக்க வாசகர். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியடிக்கும் வாதவூரென்கோன் திருவாசகம் எனும் தே நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பொய்கழல்கள் வெல்க புறத்தார்க்குச் செய்யுன்றன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உண்மகிழும் கோண்கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சுபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய்வுரைப்பன் யான் கணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்த இது எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானை நின்பரஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாத நாளின்றி இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர்.
மாணிக்கவாசகர் இங்கிருந்து வழிபட்ட தோடைய நினைவாக அந்த தலத்தோட அந்த அம்மனோட கருவறைக்கு பக்கத்தில் சைடில் வந்து இருக்கும். சிவா திருச்சிற்றம்பலம். பாருங்கள், மாணிக்கவாசகர் நேர் எதிர்ப்புற இருக்காங்க. அம்மன் சன்னதி. இங்கே வந்து சுவாமியோட திருவடி மட்டும்தான் இருக்கும். திருப்பெருந்துறையில் இருக்க மாதிரியே அம்பாளோட திருவடி மட்டும்தான் இங்கேயும் பார்க்க முடியும்.